திருமதி நிர்மலா சீதாராமன் என்கிற மிகப்பெரிய ஆளுமை நமக்கு நரேந்திர Modi இல்லாட்டா தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காரு. நாம பார்த்து தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி, வானதி சீனிவாசன் மாதிரி ஆல் India லெவல்ல இங்கிலீஷ் சேனல்ல டிபேட் பண்ணிட்டு இருந்தவங்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, அக்ரஸிவா சண்டை போடுவாங்க, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். அவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. India வுடைய full time first defence minister, Indira காந்திக்கு பிறகு ஃபுல் டைம் டிஃபென்ஸ் மினிஸ்டரே கிடையாது, women. Full time defence minister ஒரு விமன். காமர்ஸ் மினிஸ்ட்ரி, இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ரெக்கார்டு பிரேக் பண்ண போறாங்க அடுத்த வருஷம் பட்ஜெட்ல. அதிகமான பட்ஜெட் போட்ட ஒரே ஆள், சிங்கிள் மேன், சிங்கிள் உமன். கற்பனை பண்ணி பாருங்க எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அஸ்வினி வைஷ்ணவ்னு, அஜித் தோவல்னு, Amithshsh ன்னு நடுங்குறான் அந்த பேரை சொன்னான். சரிங்க, வச்சுக்கோங்க, வர்றேன் வர்றேன். Amithshsh சொல்லிட்டு தானே போறது ஒண்ணும் அவர் கோச்சுட்டாருன்னு Amithshsh வுடைய பேரை சொன்னா நடுங்குறான். கற்பனை பண்ண முடியுமா?